Hi friends, welcome to Unique Rangoli and Cooking channel. நாளைக்கு நவராத்திரி 6ஆம் நாள். நம்ம சண்டிகாதேவியை வேண்டி நம்ம என்ன பிரசாதம் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஏற்கனவே சொன்ன மாதிரி கொலு நம்ம வச்சிருக்கோம், வைக்கல ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வீட்டில் இருக்கிற அம்மனுக்காக நம்ம படைக்கிற தாய் அம்பிகை தாயை படைக்கிறதா நீங்கள் நினச்சி ஒரு ஒரு நாளுமே நீங்கள் இந்த பிரசாதம் செஞ்சு நீங்கள் வணங்கலாம். நம்ம அதுக்கு வந்து இன்றைக்கி வந்து சண்டிகாதேவிக்கு தேங்காய் சாதம் தான் செய்ய போகிறேன். அதுக்கு நான் வந்து ஒரு கிளாஸ் அளவு அரிசி எடுத்து நான் அளந்து கழுவி எப்பயும் போல் சாதம் வடிக்கிற போல் எப்பயும் போல் வடிச்சிருங்க. இப்போ பாருங்கள், சாதம் அப்படியே அளந்து நான் அப்படியே வச்சு தண்ணி கொதிச்சு தான் அரிசியை போட்டாச்சு. மெயினாக பிரசாதம் எல்லாமே பச்சரிசியில் செய்யுங்க ஃப்ரெண்ட்ஸ், அதுதான் முக்கியமாக இதில் நம்ம செய்ய வேண்டியது. இப்போ பாருங்கள், சாதம் கொதி வந்ததும் சிம்மில் வச்சு நம்ம எப்பயும் போல் நம்ம சாதம் நீங்கள் பொதுவாக எப்படி வடிப்பீங்களோ அதே போல் இது என்ன தேங்காய் சாதம் கொஞ்சம் பொல பொலப்பாக இருந்தால் நல்லாயிருக்கும் இல்லையா, அதனால் கொஞ்சம் நல்லா கொஞ்சம் வெந்ததுமே உடனே நீங்கள் வடிச்சிருங்க. அடுத்தது இன்றைக்கி நான் சுண்டலாக செய்ய போகிறது கடலப்பருப்பு சுண்டல் தான் ஃப்ரெண்ட்ஸ். இது ஒரு 3 மணி நேரம் ஊற வச்சாலே போதும். அதை மாதிரி குக்கர்லனா ஒரு விசில் வச்சாலே நல்லா வெந்துடும். ஆனால் நான் குக்கரில் வைக்காமல் பேன்லேயே வேக வச்சிடலாம். ஏன்னா ஒரு 3 நிமிஷத்துலேருந்து 4 நிமிஷத்துக்குள்ளே அது வெந்துடும். குக்கரில் நான் வந்து பேனில் ஒரு நல்லா ஒரு பெரிய கிளாஸ் அளவு தண்ணி வச்சிருந்தேன். தண்ணி கொதிக்கும் போது நீங்கள் ஊற வச்சிருந்த கடலப்பருப்பை இருத்து அதில் போட்டுருங்க. போட்டுட்டு கொஞ்சம் உப்பு போட்டு அப்படியே மூடி போட்டு வேக வச்சிருங்க. நல்லா கொதிக்க ஆரம்பித்ததும் லோ ஃப்ளேமில் ஒரு 5 நிமிஷம் வச்சிங்க. ஃபுல் ஃப்ளேமில் வச்சிங்கன்னா 3 நிமிஷத்தில் வெந்துடும். நீங்கள் கொஞ்சம் பொங்கி வர்ற மாதிரி இருந்தால் லோ ஃப்ளேமில் ஒரு 5 நிமிஷம் வைங்க. கண்டிப்பாக நல்லா பூ போல் நமக்கு வெந்து வந்துடும். சில பேர் பிகினர்ஸாக இருக்கும்போது நம்ம விசில் அதிகமாக வச்சிட்டோம்னா ரொம்ப குழஞ்ச போல் இருக்கும். அது வந்து சுண்டலுக்கு நல்லா இருக்காது இல்லையா, அதனால் இதை போல் செஞ்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், சாதம் நல்லா வெந்திருந்துச்சு. நான் வடித்து எடுத்துகிட்டு வந்துட்டேன். தேங்காய் சாதம் கிளறும் போது நல்லா சாதம் வடித்து நல்லா ஆற வச்சு வச்சுக்கோங்க. அப்போ தான் பொல பொலப்பாக நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள், இந்த ஒரு கிளாஸ் அரிசிங்கிறது வந்து நான் வந்து கிட்டத்தட்ட பார்த்தா ஒரு அரை கிலோவுக்கு கம்மின்னு வச்சுக்கோங்களேன். இந்த அரிசி முக்கால் சேர் அளவு போட்டிருந்தேன். இப்போ இது வந்து அரை கிலோவுக்கு கம்மி. இதுக்கு வந்து இப்போ நீங்கள் வந்து நார்மல் தேங்காய்னா ஒரு தேங்காய், அதாவது 2 மூலியுமே நீங்கள் எடுத்துக்கோங்க, அளவு கரெக்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா கொதிச்சதும் சிம்மில் வச்சுட்டேன். இப்போ பாருங்கள் எந்த அளவு வெந்திருக்குன்னு சொல்லிட்டு லோ ஃப்ளேமில் வச்சுருக்கிறது லைட்டாக இன்னும் ஒரு அழுத்தம் இருக்குது. கொஞ்ச நேரம் இன்னும் ஒரு 2 நிமிஷம் நான் வச்சேன்னா நல்லா வெந்து வந்துடும். இப்போ பாருங்கள், நல்லா வெந்து வந்ததும் நீங்கள் அப்படியே அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு எப்பயும் போல் நம்ம தாளிச்சிக்கலாம். அடுத்துக்கு முன்னாடி தேங்காய் தாளிக்கிறது கண்டிப்பாக தேங்காய் எண்ணெயில் தாளிங்க. நான் 2 ஸ்பூன் அளவு தேங்காய் எண்ணெய் போட்டுக்கிட்டு அடுத்தது எப்பயும் போல் கடுகு, கொஞ்சமாக உளுத்தம்பருப்பு போட்டுக்கோங்க. ஏன்னா தேங்காய் சாதத்துக்கு மெயினே வந்து கடலப்பருப்பு தான் இல்லையா, அதனால் கொஞ்சமாக உளுத்தம்பருப்பு. நான் பாருங்கள் ஒரு சட்னி கரண்டி அளவு கடலப்பருப்பு போட்டிருக்கேன். ஏன்னா பெரிய கிளாஸால் போட்டிருக்கேன். ஒரு தேங்காய் முழுசாக துருவல் எடுத்திருக்கேன் இல்லையா, அதனால் இந்த அளவு எடுத்துக்கோங்க. மறக்காமல் முந்திரி பருப்பையும் சேர்த்துக்கோங்க. முந்திரி அங்கங்கே அகப்படும் போது நமக்கு டேஸ்ட்டு நல்லாவே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். போட்டு அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. டப்புன்னு கலர் மாறிட போது லோ ஃப்ளேமில் வச்சு இது கிளறி விட்டுட்டு அடுத்து காரத்துக்கு வரமிளகா, பச்சை மிளகா வேணாலும் சேர்த்துக்கோங்க, வரமிளகா வேணாலும் சேர்த்துக்கோங்க. இந்த மிளகா காரம் கம்மிங்கிறதால நான் 5 வரமிளகாயை 2ஆக கட் பண்ணி அப்படியே சேர்த்துருக்கேன். போட்டு அடுப்பில் நல்லா வதக்குங்க. இப்போ நம்ம அந்த தேங்காய் திருவல் சாதத்துக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. நான் இப்போ வந்து நம்ம தூள் உப்பு போடுங்க. மெயினாக செய்ய வேண்டிய தேங்காய் சாதத்தில் தூள் உப்பு. ஏன்னா கல் உப்பு போட்டால் நம்ம கரைஞ்சி வராது இல்லையா, அதனால் தூள் உப்பு தான் கண்டிப்பாக சேர்க்கணும். ஒரு ஸ்பூன் அளவு சேர்த்துட்டு தேங்காய் திருவல் பாருங்கள், 2 மூழி இந்த அளவு எனக்கு வந்துருந்துச்சு. அதை சேர்த்து நல்லா வதக்குங்க. இப்போ நம்ம சேர்க்கும் போது லைட்டாக ஒரு ஈர நசப்பாக இருக்கும். நம்ம ஃபைனல் டச்சாக முடிக்கும் போது நல்லா பொல பொலப்பாக இருக்கணும் அந்த தேங்காய் திருவல். அது வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், கொஞ்சமாக நான் கருவேப்பிலையும் சேர்த்தாச்சு. சேர்த்து நல்லா வதக்கிட்டு அடுத்து ஃபைனல் டச்சாக கொஞ்சமாக கொத்தமல்லி தழையும் போட்டு அப்படியே அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. நல்லா அந்த தேங்காய் திருவலாம் ஆறி இருக்கு, நல்லா ஆறட்டும். அடுத்து நமக்கு சாதம் ஏற்கனவே வடித்து வச்சுருந்தோம் இல்லையா, அதுவுமே நல்லா ஆறட்டும். அதுக்குள்ளே கடலப்பருப்பு நல்லா வெந்திருந்துச்சு. அந்த எடுத்து நான் வச்சுட்டு அடுத்து அதே கடாயிலே ஒரு ஸ்பூன் எண்ணெய் போட்டு கொஞ்சமாக கடுகு உளுத்தம்பருப்பு போட்டுக்கோங்க. கடலப்பருப்பு நல்லா வெந்திருந்துச்சு, அதையும் அதில் அப்படியே சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு நான் வந்து ஒரு வரமிளகாய் தான் சேர்த்துருக்கேன். இதுக்கு பொதுவாக கடலப்பருப்பு சுண்டலுக்கு காரம் கொஞ்சம் கம்மியாக இருந்தால் நல்லாயிருக்கும். அதனால் நான் ஒரு வரமிளகாய் தான் சேர்த்துருக்கேன். இப்போ அதையும் சேர்த்து நல்லா கிளறுங்க. நம்ம அடுத்தது எப்பயும் போல் இதில் வந்து கொஞ்சமாக கருவேப்பிலையும் கொத்தமல்லி தழையும் சேருங்க. கடலப்பருப்பு வாயு இல்லையா நல்லாவே, அதனால் கண்டிப்பாக பெருங்காயத்தூள் போட்டு தாளிங்க ஃப்ரெண்ட்ஸ். மற்ற இதை விட இது கடலப்பருப்புக்கு கண்டிப்பாக கேஸ் ட்ரபிள் இதுவாக இருக்கும் இல்லையா, அதனால் நீங்கள் தூள் பெருங்காயம் போட்டு தாளிச்சிக்கோங்க. இப்போ பாருங்கள், கருவேப்பிலையும் கொத்தமல்லி தழையும் போட்டாச்சு. அடுத்தது ஃபைனல் டச்சாக நான் பெருங்காயத்தூள் மோஸ்ட்லி போடும்போது அந்த சூடு இருக்கும்போது மட்டும் போடுங்க. அதுக்கப்புறம் அடுப்பு வந்து ரொம்ப எரிய வேண்டாம், ஏன்னா அது டேஸ்ட்டை மாற்றிடும், ஸ்மெல்லை மாற்றிடும். அதனால் நான் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ பாருங்கள், நமக்கு சூப்பரான கடலப்பருப்பு சுண்டல் ரெடி ஆகிடுது ஃப்ரெண்ட்ஸ். அதுக்குள்ளே நம்ம வதக்கி வச்சிருந்த தேங்காய் துருவலும் அடுத்தது சாதமும் நல்லா ஆறிடுச்சு. அதை ஃபுல்லாக அதில் சேர்த்துக்கோங்க. இந்த சண்டிகா தேவியை வேண்டி நம்ம செய்கிறது மெயினாக என்னென்னா, நமக்கு இருக்கிற நோய்த்தன்மை நமக்கு அகலணும், இன்பம் நமக்கு வேணும். அப்படி நோய்த்தன்மை துயரங்கள் மெயினாக நோயும் துயரமும் நம்மளை விட்டு போகணும் அப்படின்றதுக்காக வேண்டி செய்கிறது தான். இதை வந்து எல்லாரும் கொலு வச்சவங்க தான் செய்யணும்னு வந்து தயவுசெய்து நினைக்காதீங்க. நம்ம வீட்டில் இருக்க அன்னை இதெல்லாம் நம்ம மனசார வந்து அன்னைக்கு இவங்க நம்ம வீட்டில் இருக்கிற அம்மன் ஃபோட்டோவை அம்பிகை தாயை சண்டிகா தேவியாக நினச்சி இந்த பிரசாதம் செஞ்சு நீங்கள் படைங்க. நமக்கு கண்டிப்பாக தேவையான அளவு நமக்கு கடவுள் வந்து நோயற்ற வாழ்வு மெயினாக கொடுக்கணும் இல்லையா? அதனால் இந்த ஆறாம் நாள் வழிபாடு நமக்கு ரொம்பவே நமக்கு முக்கியம் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் கண்டிப்பாக தேங்காய் சாதம் இதை போல் கிளறி எடுத்துக்கோங்க. என்ன தேங்காய் சாதம் கிளறும் போது அடியில் இருக்கிற தேங்காய் துருவல் மேலே வர வரைக்கும் நல்லா கிளறி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு அடுத்தது நான் என்ன பண்ணேன்னா, பிரசாதம் படைக்கிறதுக்கு கொஞ்சமாக எடுத்து வச்சுட்டு மீதி இங்கே பாருங்கள் தேங்காய் சாதம் எவ்வளோ பொல பொலப்பாக இருக்குன்னு சொல்லிட்டு சுண்டலும் பாருங்கள் நல்லா வெந்து நல்லா சூப்பராக இருக்கா ஃப்ரெண்ட்ஸ். இதை போல் தான் நீங்களும் செஞ்சு படைங்க. நான் என்ன பண்ணேன், அதுக்கப்புறம் மீதி தேங்காய் சாதம் இருந்தது இல்லையா, அதில் என்ன பண்ணுங்க, எப்பயுமே இப்போ சாமிக்கு மட்டும் அப்பளம் போட்டு செய்யாதீங்க. இதை இப்போ சாமிக்கு நெய்வேத்தியமாக வச்சுட்டு மீதி இருக்கிற தேங்காய் சாதத்தில் நான் 3 அப்பளத்தை பொரித்து இந்த மாதிரி போட்டு கிளறும் போது நல்லா வாசனையாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இதோ போல் தான் நான் தேங்காய் சாதம் இன்றைக்கி கிளறி சாமிக்கு பூஜையில் வச்சு படைச்சேன் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் இதை போல் செஞ்சுட்டு உங்களுக்கு எப்படி வந்ததுன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நோயாகல நாமும் கடவுளை வணங்கிப்போம் ஃப்ரெண்ட்ஸ்.